விஷால் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ வந்துட்டு 30 செகண்டில் 60 மீட்டர் ரீச் பண்ணி ரிட்டர்ன் வரணும் அப்படி பார்த்தா 120 மீட்டரு. ஸோ வந்து அங்கே வந்து 3 பெட்டி வச்சிருக்காங்க. அது மூணுத்துல ஏதோ ஒன்று தான் கரெக்டான பெட்டி. அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெட்டி எடுக்கிறாரு, அதை கீழே போட்டு இன்னொரு பெட்டியை வந்து தூக்கிட்டு வராரு. ஸோ அதுதான் கரெக்டான பெட்டி போகலாம். ஸோ வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடி வராரு. இந்த சைடு சௌந்தர்யா வந்து விஷால் விஷாலன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் கத்துவாங்கன்னு பார்த்தா நம்ம சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்து கத்திட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. ஸோ இந்த சைடு வந்துட்டு அவர் வந்து ரீச் பண்ணிட்டார். லாஸ்ட் செகண்டில் தான் வந்திருக்காரு போல். ஸோ எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக வந்துட்டு அழுதுட்டாங்க எல்லாரும். நிறைய ஒரு சில பேர்லாம் அழுதுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் அழுதாங்க விஷாலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் முத்துக்குமரன் தான் கொஞ்சம் சேடாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அவருடைய ப்ரைஸ் மணி டைட்டில் வின்னர்லேருந்து தானே பிடிச்சி பிடுங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 5 லட்ச ரூபாயும் போயிடுச்சு. ஸோ வந்துட்டு தரமான சம்பவம். ஸோ விஷால் வந்துட்டு மறுபடியும் வந்து நிரூபிச்சிட்டாரு. ஸோ வந்துட்டு எல்லாரும் வந்து நிறையா நெகட்டிவ் போயிட்டுருக்கு விஷாலுக்கு. இருந்தாலும் வந்துட்டு அவருடைய ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கார் கேமில். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து ஜாக்லின் வந்து வெளியே போயிட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த பணப்பெட்டி எடுக்க போயிட்டு அவங்களால ரீச் பண்ண முடியல டைமுக்குள்ளே அப்படின்றதுனால அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டாப் 3ல வந்து விஷால் கண்டிப்பாக இருப்பார். முத்துக்குமரன், சௌந்தர்யா, அடுத்தது விஷால் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஷாலுக்கான ஓட்டுகளும் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஒருவேளை ரன்னர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஜாக்லினோட ஓட்டுகள் வந்து யாருக்கு போக போகுது அப்படின்னு வந்து தெரியல. ஒருவேளை ரயானுக்கு போகுதா, இல்லை சௌந்தர்யாவுக்கு போகுதா, இல்லை முத்துக்குமரனுக்கு தான் போக போகுதா அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஜாக்லினோடைய ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, யாருக்கு போட போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு யார் டைட்டில் வின் பண்ணணும், ரன்னராக வரணும், டாப் 3ல வரணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு விஷால் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.